ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன வரன் பதிவுகள் பார்க்க போகிறோம் அப்படின்னா, முப்பத்தி அஞ்சு வயசுக்கு மேலே இருக்க கொங்கு வெள்ளாள கவுண்டர் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய டாக்டர் பெண்கள் வரன்களை பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் டாக்டர் எம் மினி மாதேஸ்வரி. படிப்பு எம்எஸ் இஎன்டி முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி பதினொன்று மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. பிறந்த நேரம் ஒன்பது மூணு பிஎம். ராசி தனுஷு, நட்சத்திரம் மூலம் ஒன்றாம் பாதம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க யாரும் இல்லை, ஒரே பொண்ணு தான். தந்தை பேர் டாக்டர் கே மாதேஸ்வரன், தாயின் பேர் ஸ்ரீகலா. கொங்கு வெள்ளாள கவுண்டரில் கண்ணங்குளத்தை சேர்ந்தவங்க. முகவரி கோயம்புத்தூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா நூறு கோடி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு டாக்டர் இல்லை நான் மெடிக்கல் ரெண்டுமே பார்க்குறாங்க. கொஞ்சம் ஈக்குவல் ஸ்டேட்டஸாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் நர்மதா. படிப்பு எம்பிபிஎஸ் எம்டி டிஎம் பண்ணிட்டு இருக்காங்க. பிறந்த தேதி அஞ்சு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. பிறந்த நேரம் ஒன்பது நாற்பத்தி ரெண்டு ஏஎம். ராசி விருச்சகம், நட்சத்திரம் கேட்டை ஒன்றாம் பாதம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பேர் ரத்னசாமி கவுண்டர், தாயின் பேர் சரஸ்வதி. கொங்கு வெள்ளாள கவுண்டரில் காடை கொடுத்த சேர்ந்தவங்க. முகவரி திருப்பூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா சொந்தமாக பெட்ரோல் பங்கு, சைட்டில் பூமியெலாம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மொத்த சொத்து மதிப்பு பதினஞ்சு கோடி. எதிர்பார்ப்பு டாக்டர் லைனில் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அடுத்ததாக பெயர் டாக்டர் டி டான்சி ராணி. படிப்பு எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு பிஜி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க. பிறந்த தேதி அஞ்சு எட்டு ஆயிரத்தி தொண்ணூறு. பிறந்த நேரம் பன்னெண்டு பன்னெண்டு ஏஎம். ராசி தனுஷு, நட்சத்திரம் உத்திராடம் ஒன்றாம் பாதம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தவங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அக்கா ஒருத்தவங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தம்பி ஒருத்தவங்க இருக்காங்க. தந்தை பேர் துரைசாமி, தாயின் பேர் சாமியாத்தாள். கொங்கு வெள்ளாள கவுண்டரில் பெரியன் கொடுத்து சேர்ந்தவங்க. முகவரி ஈரோடு. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா நாலு சைட் இருக்குது, ரெண்டு வீடு இருக்குது. மொத்தமாக ஏழு கோடின்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு டாக்டர் ப்ரொஃபைலும் பார்க்குறாங்க, டாக்டர் இல்லாத ப்ரொஃபைலும் பார்க்குறாங்க. ஃபாரின் ப்ரொஃபைலாக இருந்தாலும் ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பெயர் டாக்டர் எம் கவிதா. படிப்பு ஃபிசியோதெரபிஸ்ட் படிச்சுட்டு இப்போ ஃபிசியோதெரபிஸ்ட்டாக இருக்காங்க. மாத வருமானம் அறுபதாயிரம். பிறந்த தேதி அஞ்சு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. பிறந்த நேரம் பத்து இருபத்தி அஞ்சு பிஎம். ராசி மகரம், நட்சத்திரம் அவிட்டம். இவங்களுக்கு ராகு கேதுடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க. தந்தை பேர் முத்துச்சாமி, தாயின் பேர் பாக்கியம். கொங்கு வெள்ளாள கவுண்டில் கண்ணங்குளத்தை சேர்ந்தவங்க. முகவரி ஈரோடு. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் சைட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு டாக்டர் லைனில் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அடுத்ததாக பெயர் டாக்டர் கே சுமதி. இவங்களுக்கு செகண்ட் மேரேஜுங்க. படிப்பு எம்டிஎஸ் முடிச்சுட்டு சொந்தமாக கிளினிக் வச்சுருக்காங்க கரூரில். மாத வருமானம் ஒரு லட்சம் வருதுங்க. பிறந்த தேதி இருபது மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. பிறந்த நேரம் ஆறு ஐம்பது பிஎம். ராசி மேஷம், நட்சத்திரம் அஸ்வினி. இவங்க கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க, அவங்க மேரேஜ் ஆயிடுச்சு. தங்கச்சி ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பேர் கருப்பன், தாயின் பேர் பழனியம்மாள். கொங்கு வெள்ளாள கவுண்டில் காடை கொடுத்த சேர்ந்தவங்க. முகவரி கரூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு டாக்டர் இல்லை டாக்டர் இல்லாத பையனும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் உமா மகேஸ்வரி. படிப்பு எம்பிபிஎஸ் டிஎன்பி ஃபேமிலி மெடிசன் முடிச்சுட்டு இப்போ கேஜி ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம். பிறந்த தேதி இருபத்தி ஆறு நாலு ஆயிரத்தி தொண்ணூறு. பிறந்த நேரம் ரெண்டு நாற்பத்தி நாலு பிஎம். ராசி மேஷம், நட்சத்திரம் கார்த்திகை ஒன்றாம் பாதம். இவங்களுக்கு ஏழில் செவ்வாயுடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. தந்தை பேர் சுப்பிரமணியம், தாயின் பேர் சம்பூர்வனம். கொங்கு வெள்ளாள கவுண்டில் செங்கண்ணன் கொடுத்து சேர்ந்தவங்க. முகவரி உடுமலைப்பேட்டை. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா ஐம்பது ஏக்கர் தோட்டக்குன்னு சொல்லியிருக்காங்க. மற்றெல்லாம் நேரில் பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு டாக்டர் லைனில் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க.
அடுத்ததாக பெயர் டாக்டர் பி அபிராமி. இவங்களுக்கு செகண்ட் மேரேஜுங்க. படிப்பு எம்பிபிஎஸ் DO முடிச்சுட்டு இப்போ கோயம்புத்தூர் டாக்டராக இருக்காங்க. மாத வருமானம் ஒரு லட்சம். பிறந்த தேதி பதினெட்டு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. பிறந்த நேரம் ஒன்று இருபத்தி அஞ்சு பிஎம். ராசி கடகம், நட்சத்திரம் ஆயில்யம். இவங்களுக்கு பன்னெண்டில் செவ்வாய் உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தர், அவருக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பேர் பாலகிருஷ்ணன், தாயின் பேர் சித்ரா. கொங்கு வெள்ளாள கவுண்டில் ஓதாளன் குடும்பத்தை சேர்ந்தவங்க. முகவரி திருப்பூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஐம்பது கோடிக்கு மேலே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு டாக்டராக இருந்தாலும் ஓகே, டாக்டர் இல்லாத பையனும் okay. First marriage second marriage ரெண்டுமே எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் டாக்டர் திவ்ய ரூபினி. படிப்பு எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு குப்புசாமி நாயுடு ஹாஸ்பிட்டல் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் ஐம்பதாயிரம். பிறந்த தேதி இருபத்தி மூணு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. பிறந்த நேரம் மூணு இருபத்தி நாலு ஏஎம். ராசி விருச்சகம், நட்சத்திரம் விஷாகம் நான்காம் பாதம். இவங்களுக்கு ரெண்டில் செவ்வாய் உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க யாரும் இல்லை, ஒரே பொண்ணு தான். தந்தை பெயர் சிரம் சிதம்பரம், தாயின் பேர் மல்லிகா. பேரண்ட்ஸ் ரெண்டு பேருமே டாக்டராக இருக்காங்க. கொங்கு வெள்ளாள கவுண்டில் முழுக்காதன் கொடுத்து சேர்ந்தவங்க. முகவரி காங்கேயம். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா முப்பது கோடிக்கு மேலேன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு டாக்டர் லைனில் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அடுத்ததாக பெயர் டாக்டர் எஸ் சுகன்யா. இவங்களுக்கு செகண்ட் மேரேஜுங்க. எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு கவர்மெண்ட் டாக்டராக இருக்காங்க. மாத வருமானம் ஒரு லட்சங்க. பிறந்த தேதி பதினாலு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. பிறந்த நேரம் பன்னெண்டு இருபத்தி ஆறு ஏஎம். ராசி விருச்சகம், நட்சத்திரம் அனுஷம். இவங்களுக்கு எட்டில் செவ்வாய் உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒருத்தங்க. தந்தை பேர் சதாசிவம், தாயின் பேர் சசிகலா தேவி. கொங்கு வெள்ளாள கவுண்டில் ஈஞ்சங்குடத்தை சேர்ந்தவங்க. முகவரி திருப்பூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா தோட்டங்காடில் இருக்குது, மற்றெல்லாம் நேரில் பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு செகண்ட் மேரேஜ் பையன் டாக்டராக இருந்தாலும் ஓகே, டாக்டர் இல்லாமல் இருந்தாலும் ஓகேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பெயர் டாக்டர் சிந்து. படிப்பு எம்பிபிஎஸ் எம்டி முடிச்சுட்டு இப்போ அமெரிக்காவில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. பிறந்த தேதி பதினாலு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. பிறந்த நேரம் நாலு இருபத்தி ஒன்பது ஏஎம். ராசி விருச்சகம், நட்சத்திரம் விஷாகம் நான்காம் பாதம். இவங்களுக்கு செவ்வாய் உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. தந்தை பேர் தண்டபாணி, தாயின் பேர் ராஜலட்சுமி. கொங்கு வெள்ளாள கவுண்டில் வணக்கண்ணன் கொடுத்த சேர்ந்தவங்க. முகவரி வெள்ளக்கோயில். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா இருபது ஏக்கர் தோட்டக்குது. மொத்த சொத்து மதிப்பு இருபது கோடின்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு ஃபாரினில் இருக்க பையனை எதிர்பார்க்குறாங்க. டாக்டராக இருந்தாலும் ஓகே, டாக்டர் இல்லாமல் இருந்தாலும் ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பெயர் டாக்டர் டி எல் தீபசங்கரி. இவங்களுக்கு செகண்ட் மேரேஜுங்க. படிப்பு பார்த்தீங்கன்னா எம்பிபிஎஸ் எம்டி மைக்ரோபயாலஜி முடிச்சுட்டு இப்போ கோயம்புத்தூரில் ஒரு லேபில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க சீஃப் டாக்டராக. மாத வருமானம் ஒரு லட்சம். பிறந்த தேதி இருபத்தி ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. பிறந்த நேரம் நாலு முப்பத்தி ஒன்று பிஎம். ராசி மீனம், நட்சத்திரம் உத்திராட்டதி. இவங்களுக்கு ராகு கேது உடைய ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க யாரும் இல்லை, ஒரே பொண்ணு தான். தந்தை பெயர் லிங்குசாமி, தாயின் பெயர் ரங்கநாயகி. கொங்கு வெள்ளாள கவுண்டில் தூரங்குடத்தை சேர்ந்தவங்க. முகவரி பெருந்துறை. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஏக்கர் தோட்டக்குது, மற்றதெல்லாம் நேரில் பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு டாக்டர் லைனில் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க.
இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்த மாதிரி மேலும் பல ஜாதகங்களை பார்க்கவும், இது போன்ற பல அர்த்தமுள்ள வீடியோக்களை காணவும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நம்ம மேற்கொண்டு பார்த்துக்கலாம். மறக்காமல் நாங்கள் போகிற வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு ஷோ ஆகும். மறக்காமல் இது எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலிமா மற்றவங்களும் பயனடைஞ்சதாக இருக்கட்டும். நன்றி.